Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
கச்சத்தீவு மீட்பு இப்போது ஒரு செய்தியாக வருது. நாங்கள் எப்படி பார்க்குறோம் அப்படின்னா, குடிப்பான், கொள்ளையடிப்பான், திருடுவான், சமூகம் ஒழுக்கங்கட்ட செயல் என்று வைத்திருக்கிற எல்லா செயலையும் செய்வான். ஊரில் ஒருத்தன் அவன் எங்கள் ஊரில் கோயில் திருவிழாவுக்கு காப்பு கட்டினோன்னே அவனும் காப்பு கட்டிக்கிடுவான். ஒரு வாரம் விரதம் இருக்கிறேன்பான். திடீர்னு அவனுக்கு கொட்டடிச்சோன்னே சாமி வந்துடும். அப்புறம் அவன் சாமி ஆயிடுவான். அந்த நேரத்தில் அவன் செஞ்ச அக்கிரமங்களையெல்லாம் அந்த இடத்துல புனிதப்படுத்திக்கிடுவான். அது கோயில் திருவிழா, இது தேர்தல் திருவிழா. அதனால இந்த திமுக, இந்த அதிமுக, இந்த பாஜக, இந்த காங்கிரஸ், இந்த கட்சிகள்லாம் சேர்ந்து தேர்தல் வருது, எங்களை போல பிள்ளைகள் வந்து அந்த மக்கள் பிரச்சனைகளை எடுத்து எடுத்து கொண்டு போயிட்டு இருக்கோம். அது மக்கள்கிட்ட பேராதரவை தருது. அதனால இந்த பயலுக வளர்ந்து வளர்ந்து வந்துருவாங்களோங்கிறதுல திடீர்னு கச்சத்தீவு மேலே ஒரு காதல். அது எப்படி வருது, ஏன் வருதுன்னு தெரியல. ஏன்னா நேற்று தான் எடுத்துகிட்டு போன மாதிரியும் அதெல்லாம் பெரிய வழியிலையும் வழி வந்து அந்த ஒன்னத்துக்கு உதவாத இடம் கச்சத்தீவுன்னு சொல்றது இருக்குல்ல. சரி, ஒன்னத்துக்கு உதவாத இடம் இந்தியாவுக்கு தான் எதுக்குன்னு கேட்குறீங்க. சரி, அது இலங்கைக்கு தான் எதுக்கு? சரி, ஒன்றுக்கு உதவாத இடம் தமிழர்களுக்கு தேவையில்லை. அந்த ஒன்றுத்துக்கு உதவாத இடம் சிங்களனுக்கு எதுக்கு? நீங்கள்லாம் கற்றவர்கள், அறிவார்ந்தவர்கள். கடலுக்கு நடுவில் இருக்கிற ஒரு தீவுல தண்ணி இல்லைன்னு சொல்றதை நீங்கள்லாம் ஏற்கிறீங்களா? சொல்லுங்க. அவன் பாலைவனத்திலே பயிரிட்டுக்கிட்டு இருக்கான். நீங்க கடலுக்கு தோண்டுனா வரப்போகுது தண்ணி. என்ன அதெல்லாம் ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லாத இடம் அப்படின்னு. அதுக்கு பரிகாரமா இப்போ குறிப்பா எங்க அண்ணன் செல்வ பெருந்தகையெல்லாம் சொல்லும்போது பல லட்ச நிலங்களை, ஏக்கர் நிலங்களை ஈடாக பெற்றுக் கொடுத்தாருங்கிறாங்க. அந்த இடம் எந்த இடம், எங்க இருக்கு? சரி, நீங்கெல்லாம் யாராவது சொல்லுங்க. கச்சத்தீவை கொடுத்துட்டு அம்மையார் இந்திரா காந்தி அதற்கு ஈடாக பெற்றுக் கொடுத்த நிலங்கள் எங்க? மூன்றே கையெழுத்தில் தமிழ் பேரினத்தினுடைய தேசியத்தினுடைய தலைப்பெழுத்தை, தலையெழுத்தை, எதிர்காலத்தை நாசமாக்கிய பெருமக்கள் இவர். முதல் கையெழுத்து ஸ்ரீமாவோல் சாஸ்திரி கையெழுத்துல மலையக மக்கள் 15 லட்சம் மக்களை இரவோடு இரவா நாடற்றவர்களாக குடியேற்றவர்களாக்கி கொண்டாந்து இறக்கி விட்டு அவன் என்ன ஆனான்னே கவலைப்படாம விட்டு போனது. அங்க இருக்கிற எங்க எண்ணிக்கையும் போச்சு, அங்கே குடியுரிமையற்றம், இங்கேயாவது எங்களுக்கு உரிய மரியாதை கொடுத்தியா, வேலை வாய்ப்பு கொடுத்தியா, இடம் கொடுத்தியா? இல்லை. முதற் கையெழுத்துல முடிஞ்சது. ரெண்டாவது, கச்சத்தீவை பாராளுமன்றத்தில் இன்னைக்கெல்லாம் பேசுற மாதிரி சட்டமன்றத்துல திருப்பி எடுக்க தீர்மானம்லாம் போடுறீங்களா? அப்படி ஏதாவது கொடுக்கறதுக்கு விவாதங்கள் தீர்மானங்கள் எது நிறைவேற்றப்பட்டதா? இல்ல. தான் தோன்றித்தனம் சொல்லும்ல, தன்னிச்சையா, அது அதிகார திமிர்ல எடுத்து கொடுத்து விட்டீங்க.
அதுல வலை உலர்த்துற உரிமை, அதை காய வச்சுக்கிற உரிமை தமிழர்களுக்கு உண்டுன்னு. மீன் பிடிக்கவே விடலை, அப்புறம் எங்கிட்டு வலை உலர்த்துறது? அந்த கையெழுத்து அதே ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கா அம்மையார் இந்திரா காந்தி கையெழுத்துல அந்த உரிமை பறிபோயிடுச்சு. தமிழனுடைய தலையெழுத்தே மாறிட்டு, தலைப்பெழுத்து அங்க மாறிச்சு. கச்சத்தீவை சரி மீட்கலை, சரி மீட்கலை, சரி மீனவர் வாழ் உரிமையை பாதுகாக்கிற அந்த கடமையவாத அரசு செஞ்சிருக்காங்கிறத. வலிமை மிக்க கடற்படை இராணுவம் அங்கே கடலுக்குள்ள நின்று பாதுகாப்பு பணியை செய்யுது. அப்புறம் எப்படி இத்தனை மீனவர்களை அவன் கைது பண்ணியிருக்கான்? இவ்வளவு படகுகளை பறிச்சு ஏல விடுறான், ஏல விடுறான் உன் நாட்டு மீனவனுடைய படகை. இவ்வளவு மீனவர்களை சுட்டே கொண்டிருக்கான். அப்ப யாரிடமிருந்து யாரை பாதுகாக்க அந்த கடற்படை இராணுவம் அங்கே பாதுகாப்பு பணியை செய்யுது? இந்த கேள்வியை நாட்டின் குடிமக்களா நாம எழுப்பணுமா, எழுப்ப வேணாம்? இந்த கடற்படை அங்கே நின்று யாரை யாரிடமிருந்து பாதுகாக்குது? சொந்த நாட்டு மக்களையே பாதுகாக்காத ஒரு இராணுவம் எந்த நாட்டிடமிருந்து எங்களை பாதுகாக்கும்? அப்ப எங்களுக்கு அந்த கடலுக்குள் மீன் பிடிக்கிற உரிமை இந்த நாட்டின் குடிகளான எங்களுக்கு இருக்கா இல்லையா? எல்லை தாண்டி நாங்க வாரோம் என்றால் கேரள மீனவர்கள் எல்லை தாண்டி போறார்களா இல்லையா? கடலில் எல்லை எது? என் நாட்டின் கடல் எல்லை இங்க வரையறுக்கப்பட்டு அங்க ஏதாவது இதான் இதோட உன்னுடைய எல்லை, மீனை பிடித்து கொண்டு திரும்பு அப்படி ஏதாவது வரையறை இருக்குதா? அங்க ஏதாவது இருக்குதா? எத்தனை காலத்துக்கு இந்த கொடுமைகளை நாங்க சகிக்கிறது? தேர்தல் வரும்போது எங்கள் மீது இனம் தெரியாத ஒரு பற்று, ஒரு பேரன்பு, ஒரு பெருங்காதல் உங்களுக்கு வருது. அதுக்கப்புறம் இது மாதிரி மற்ற மாநிலங்களில் இருக்கிற மீனவர்கள் தாக்கப்பட்டால், அவர்கள் சிறைபிடிக்கப்பட்டால் இந்த நாடு இவ்வளவு மெத்தனமாக இவ்வளவு பொறுப்பற்று இயங்குமா? நீங்களே பார்த்த செய்தி தான் இன்னும் வலைவெளியில் இருக்கு. குஜராத் மீனவன் ஒருவனை பாகிஸ்தான் கடற்படை ராணுவம் கைது செஞ்ச போது பின்தொடர்ந்து விரட்டி போய் அதை தடுத்து மீட்டு கொண்டு வந்தது இந்திய கடற்படை ராணுவம். அது பாராட்டுக்குரியது. அதுபோல ஒரு தடவை கூட எங்களை நீங்க காப்பாத்தல, எங்களை பாதுகாக்கல. மீனவர்களை தாக்கினார்கள், தடுத்து இந்திய ராணுவம் கடற்படை ராணுவம் காப்பாற்றியது என்று இல்லை. எப்படிப்பட்ட சிக்கல்ல நாங்க நிக்கிறோம்னு பாருங்க. இப்ப இதுல கச்சத்தீவு மீட்பை பற்றி பேச போறேன், அதை பற்றி பேச போறேன்னு பிரதமர் ஒன்றும் அறிவிப்பு கொடுக்கலை. இலங்கைக்கு சொல்றாங்க. அம்மையார் ஜெயலலிதா ஆட்சி காலத்துல கச்சத்தீவு மீட்புக்கு உச்ச நீதிமன்றத்துல வழக்கு போச்சு. போச்சா? போச்சு. இந்த காங்கிரஸ் என்ன பதில் மனு தாக்கல் பண்ணது? கச்சத்தீவை கொடுத்தது கொடுத்ததுதான், திருப்பி எடுக்க வேண்டும் என்ற பேச்சுக்கே இடமில்லை. இதுதான் பதில் மனு. வேணா நீங்க தேடி பார்த்துக்கிறீங்க. மறுபடி பாரதிய ஜனதா வந்தது, இதே வழக்கு வந்தது. அதே பாரதிய ஜனதா ஆட்சி அன்றைக்கு அரசு தரப்புல முன்னாடி நின்ற வழக்கறிஞர் வச்ச பதில் மனு இதே பதில் தான். கச்சத்தீவை கொடுத்தது கொடுத்ததுதான், திருப்பி எடுக்க வேண்டும் என்ற பேச்சுக்கே இடமில்லை. இதுதான் இருந்தது.
அப்புறம் அங்க மத்தியில் ஆள்ற கட்சி தலைமை ஆட்சி அது ஒரு முடிவெடுக்கும். தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க முடிவெடுப்பீங்களா? எப்படி முடிவெடுப்பீங்க? எப்படி முடிவெடுப்பீங்க? இந்த இந்திய கட்சிகளுக்கு எப்பவுமே தம்பி இரண்டு நிலைப்பாடுகள் இருக்கும். கர்நாடகான்னு வரும்போது காவிரி அது யாரோட உடைமை, யாருடைய பிரச்சனை, அது கர்நாடக மாநிலத்தோடு நிற்கும் பிஜேபி. காங்கிரஸ் கர்நாடக மாநிலத்துக்காக நிற்கும். ஆனா இங்கே வரும்போது காவிரியை பற்றி பேசாது, கச்சத்தீவை பற்றி பேசாது, முல்லை பெரியாற்று உரிமையை பற்றி பேசாது. ஏன்னா நாங்க வந்து எங்களுக்கு எது இல்லைன்னாலும் பரவாயில்ல, நாங்க ஓட்ட போட்டுருவோம். அதனால எங்களுக்கு அந்த புரிதலோ அந்த தெளிவோ அந்த கோபமோ அந்த வழியோ இருந்தா நாங்க ஏன் இதை இப்படி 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 அவங்க அச்சம் இல்லாம இதை பேச முடியும்? எப்படி பேச முடியும்? சட்டசபை தேர்தல் வரும்போது அம்மா வானதி சீனிவாசன் வந்து அரசு கொண்டு இருக்கும் இந்த தீர்மானத்தை எதிர்த்து பேச முடியுமா? இது ஒப்புக்கு தீர்மானம், இது ஒரு வெற்றி தீர்மானம் இல்லை, வெற்று தீர்மானம். அது உலகத்துக்கே தெரியும். சரி, மீட்டரை சொல்லுங்க பாப்போம். எத்தனை தீர்மானம் உங்களுக்கு காட்டணும்? நீட்டு தேர்வுக்கு எதிரான தீர்மானம் எத்தனை தீர்மானம் உங்களுக்கு காட்டணும்? நான் 30க்கும் மேற்பட்ட தீர்மானங்கள், அதை நிறைவேற்ற குழுக்கள். எந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு? நீங்க வழக்காடு மன்றத்தில் தமிழ்ல வழக்காடுகிற உரிமைக்காக சட்டமே இயற்றினீங்கல்ல, அந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கா? குடியரசுத் தலைவர் ஒற்றை மகனின் கையெழுத்துக்காக ஒரு தேசினத்தின் உரிமை உறங்குதா இல்லையா? உறங்குது. நீங்களே 2 குடியரசுத் தலைவரை கொண்டு வந்தீர்களா இல்லையா? அம்மையார் பிரதிபா பாட்டீல், பிரணாப் முகர்ஜி 2 பேரையும் தேர்வு செய்த பெருமக்கள் யாரு? இதே திமுக. அன்னைக்கு ஒரு குறைந்தபட்ச அழுத்தம், என் நிலத்தில் என் நாட்டு நீதிமன்றத்தில் என் தாய்மொழியில் வழக்காடுகிற உரிமை, அந்த சட்டத்திற்கு ஒரு கையெழுத்து போடுங்க, அதை ஆமோதிச்சுட்டு நீங்க அதை ஆதரிச்சு கையெழுத்து போடுங்க, சரின்னு கையெழுத்து போடுங்க நீங்க சொன்னீங்களா? சொல்லுங்க. அப்ப நீங்க தீர்மானங்கள், இந்த தீர்மானம் எத்தனை தீர்மானம் உங்களுக்கு வெற்றி தீர்மானமா வந்திருக்குது சொல்லுங்க? எத்தனை தீர்மானம் வந்திருக்குது? சரி, இப்ப இந்த தீர்மானத்தை நீங்க சொல்ற மாதிரியே நம்ம வரவேற்போம். எப்ப திருப்பி எடுப்பீங்க? இந்த கச்சத்தீவு பிரச்சனை நேத்து வந்தது இல்லையே. நீங்க ஆட்சிக்கு வந்து 4 ஆண்டு முடிஞ்சிருச்சா, 5வது ஆண்டு வருது, அடுத்து தேர்தல் வருது. இந்த 4 ஆண்டுகளா அந்த பிரச்சனை இருந்துகிட்டு தானே இருந்தது. ஒரு சங்கிலியில 12 மீனவனை கைது செஞ்சு இழுத்துட்டு போனான்ல, ஆடு மாடை கூட தனித்தனி கயிறுல கட்டி இழுத்துட்டு போவோம். ஆனால் ஒரே சங்கிலியில 12 மீனவனை கட்டி இழுத்துட்டு போன காட்சி இருக்குல்ல. அப்ப உங்க கண்டனம் என்ன? உங்க கடுஞ்சொல் என்ன? உங்க எதிர் விவாதம் என்ன? கருத்து என்ன? எத்தனை ஆண்டுகளா அந்த கச்சத்தீவு பிரச்சனை இருக்குது?
எடுத்து கொடுத்தது காங்கிரஸ். கொடுக்கும்போது இங்க அதிகாரத்தில் இருந்தது நீங்க. அன்னைக்கு இந்த செயல் கொடுமையானது வரலாற்றில் பெரும் துரோகமாக அமையும் எதிர்த்து பேசின ஒரே மகன் எங்க தாத்தா மூக்கையத்தேவர் தான். எல்லாம் நீங்க எதையுமே பேசாம விட்டுட்டு நீங்க வந்து இன்னைக்கு வந்து நாங்க எத்தனை காலத்துக்கு இந்த கச்சத்தீவு கோரிக்கை வைக்க வேணாயா, கச்சத்தீவு வேணாம், மீன் பிடிக்கிற சுதந்திரமா சென்று மீன் பிடிக்கிற உரிமையை பெற்றுத்தரலே நீ எனக்கு, இந்த நாட்டு குடிகளுக்கு. நாங்க உங்க நாட்டு மக்களா இல்லையா? சரி, கைது செய்யப்பட்டா செத்து விழுந்தா இந்திய மீனவன் கைதுன்னா சொல்றியா? அப்படி சொன்னா உனக்கு அவமானம் ஆயிரும், தேச அவமானம் ஆயிரும். தமிழ மீனவன், தமிழ் மீனவன் செத்தான், தமிழ் மீனவன் கைது செய்யப்பட்டான். அந்த மாதிரி நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கும்போது ஆமா நாங்க தமிழர்கள்னா அது பாசிசம், அது செப்பரேட்டிசம், ஆன்டி நேஷனலிசம்ங்கிறீங்க. நாங்க தான் சொல்றோம் இந்தியன் இந்தியன்னு. என்னைக்கு நீ என்னை ஏத்திருக்க இந்தியனா? என் வரி இனிக்கும், என் நிலத்தின் வளம் இனிக்கும், என் வாழ்க்கை உனக்கு கசந்துரும், என் வாக்கு உனக்கு இனிக்கும். எப்படி? அது கையெறு நிலையில் நிற்கிறோம். எங்களுக்கு அதிகாரமற்ற பிள்ளைகள், அரசியல் வலிமை அதிகார வலிமையற்ற பிள்ளைகள் முறையிடலாம், ஆர்ப்பாட்டம் செய்யலாம், போராடலாம். ஒரு கோரிக்கை வச்சு ஆர்ப்பாட்டம் செய்ய இந்த நாடு, இந்த அதிகாரம் இடம் தருமா? நாங்க முன்வைக்கிற கோரிக்கையை தடையின்றி தொலைக்காட்சிகளில் ஒளிபரப்ப விடுமா, அனுமதிக்குமா? எந்த ஒரு போராட்டத்திற்காகவும் இந்த இடத்துல நின்று போராடுன்னு எங்களுக்கு அனுமதி தந்திருக்குதா சொல்லுங்க? எங்க தலைவர் சொல்றாரு, வெள்ளைக்காரர்கள் நம்மளை அடிமைப்படுத்தி ஆண்டார்கள், ஆனால் நம்ம விடுதலைக்காக போராடவாவது அனுமதித்தார்கள், குறைந்தபட்ச ஜனநாயகமாவது அவர்களிடத்தில் இருந்தது. ஆனால் விடுதலை பெற்ற இந்த நாடுகள், இந்த நாட்டின் தலைவர்கள் நம் உரிமைக்காக போராடக்கூட அனுமதிப்பதில்லை. அப்படின்னா யார் கொடுமையானவன்? யாரு கொடுமடிமைகளை எங்களை வச்சு நடத்துறது? உரிமை இல்லை எங்களுக்கு. பிரச்சனைகளை நீங்க தான் திணிக்கிறீங்க, போராட்டங்கள் எங்களுக்கு நீங்க தான் கையளிக்கிறீங்க. ஆனால் போராட இடமாவது கொடுக்குறீங்களா? இஸ்லாமிய மக்களுக்கு எதிரான நிலைப்பாடை எடுக்கிறது தான் இந்து மக்களுடைய வாக்கை தன் பக்கம் குவிக்குங்கிற நிலைப்பாட்டிலே இருந்தீங்கன்னா அது இறையாண்மை மிக்க நாடு, தேசிய ஒருமைப்பாடை காக்கிற நாடு, அந்த நாட்டினுடைய அரசாட்சி முறையா அது இருக்காது. நீங்க திரும்ப திரும்ப அதையே செஞ்சிட்டு இருக்கிறீங்க. ஒரு மதம் சார்ந்து ஒரு மார்க்கம் சார்ந்து வாழ்கிற மக்களை எதிர்ப்பதே தன்னுடைய அரசியல் கொள்கைன்னா இது என்னைக்கு வந்து மதத்தை விட்டே வெளியில வராத இந்த அரசுகள், ஆட்சிகள் எப்படி மானுடத்துக்கு வரும்? எப்படி மண்ணை நேசிக்கும், புல்லு பூண்டு பூச்சி வண்டை நேசிக்கும்? இது எப்படி உலக உயிர்கள் மீத கருணை காட்டும், இரக்கம் காட்டும்? இது என்ன இருக்கு? அது இந்த தேர்தல் நாடகத்துல நான் நடிக்க தயாரில்லை, எப்பவும் அது வீண். நீட்டு தேர்வை ரத்து செய்ய முடியாதுன்னு அவங்களும் சொல்லிட்டாங்க, நாங்களும் ரத்து செய்ய முடியாதுன்னு இவங்களும் சொல்லிட்டாங்க. இப்ப எதுக்கு இது?
நீங்கெல்லாம் ஒரு படித்த ஊடகவியலாளர் தானே, இந்த நாடகத்தை எப்படி ரசிக்கிறீங்க? தேர்தல் வரும்போது தான் நீட்டுக்கு வருவியாயா?
நாங்க ரசிக்கல, நாங்க பாக்குறோம், அவ்வளவுதான்.
அதை பாருங்க, என்ன அதான் அதை பார்க்கறதுனா ரசிச்சு பார்க்குறீங்களா இல்லை எப்படி பார்க்குறீங்கன்னு தெரியும். இல்லை என்ன கொடுமைன்னு பாருங்க. இப்போ இந்த தீர்மானம் போட்டு யார்கிட்ட கொண்டு போவீங்க? சரி, இந்த நீட்டு தேர்வை முத முதல்ல கொண்டு வந்த பெருமக்கள் யாரு? கொண்டு வந்தது யாரு? காங்கிரஸ் நீங்களும் தானே. காங்கிரஸ் கொண்டு வந்தது, கூட இருந்தது யாரு? அன்னைக்கே அந்த நீட்டு அங்கிட்டு நீட்டுன்னு சொல்லாம இங்க இந்த பக்கமா நீட்டுன்னு சொன்ன பெருந்தகல் யாரு? நீட்டு தேர்வுக்கு ஆதரிச்சு ஐயா கருணாநிதி கடிதம் எழுதுனது முரசொலியில் இருக்கு. வேணா இன்னைக்கு நீங்க அதை கிழிச்சு மறைக்கலாம், எழுதியிருக்காரு. ஒரு நாடு ஒரு தேர்தலில் முத முதல்ல ஆதரிச்சு பேசின பெருமகன் யாரு? யாருன்னு சொல்லுங்க. அதான் ஐயா தான். தேவையற்ற செலவுகளை குறைக்க அன்றைய பிரதமராக இருக்க அம்மையார் இந்திரா காந்தி ஒரு இடத்துல பொதுக்குழுவிலே தீர்மான கழக பொதுக்குழுவிலே தீர்மானம் போட்டு நிறைவேற்றியது அப்படின்னு பேசின பெருந்தகை நம்ம ஐயா தான். நாளைக்கு ஒரு நாடு ஒரு தேர்தலை ஏற்றும் ஒரு தீர்மானம் வரும், அதையும் நீங்கள் அண்ணன் இப்படி கேள்வி கேட்டுக்கிட்டு இருப்பீங்க. பதில் சொல்லிருக்கணும். இந்த நீட்டெல்லாம் இதெல்லாம் வந்து தேர்தல் நேரத்தில் திடீர்னு என்ன பண்ணுவாங்க, திருவிழா நேரத்தில் அங்கிட்டு கூத்து நடக்கும், இங்கிட்டு கரகாட்டம் நடக்கும், அங்கே பாவக்கூத்து, அங்கே பொம்மலாட்டம், இங்கே வள்ளி திருமண நாடகம், அங்கே ஹரிச்சந்திர மாயநாண்டம் காண்ட நாடகம். அப்போ எதை பார்க்குறதுன்னு தெரியாமல் நம்ம தவிப்போம். அது மாதிரி தேர்தல் வரும்போது நீட்டுக்கு எதிரானது, கச்சத்தீவுக்கு எதிரானது, எல்லாத்துக்கும் எதிராக வரும். நான் கேட்டேன்ல, அதனால இந்த தொகுதி சீரமைப்புக்கு அனைத்து கட்சி கூட்டம் போட்டேன், நீங்க நீட்டு தேர்வுக்கு எதிராக ஏன் போடலைன்னு கேட்டேன். இப்ப அதுக்கு இப்ப போடுறப்பல. மிக்க நன்றி, வணக்கம்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.